இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வரம் இருந்தால் அவர் தான் இருக்கிறதுலே பெரிய ஊழியக்காரர் இல்லையா? இன்னைய பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வரம் இருந்து ஒரு 4 வரம் நின்று தீர்க்க தரிசனம் சொல்லிட்டாருன்னா அவர் யாரு? ஓ அப்பா, அவருங்க ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, அவருங்க பெரிய ஊழியக்காரங்க அப்படின்னாரு. எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டேன். முகத்தை பார்த்த உடனேங்க நம்மளை பற்றி எல்லாமே அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாருன்னாங்க. நான் சொன்னேன், யோ முதல்ல தீர்க்க தரிசனம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. முகத்தை பார்க்காம சொல்கிறதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசனம். பார்த்து சொல்கிறதுக்கு பேர் குறி சொல்லுதல். நீங்கள் குறி சொல்கிறவன்ட்ட போயிருக்கீங்களா? நம்ம கிளி ஜோசியக்காரரு, கைரேகை பார்த்துருக்கீங்களா? இவங்க எல்லாமே எதையாவது பார்த்து தான் சொல்லுவாங்க. ஒன்று உங்கள் கைரேகையை பார்ப்பாங்க, இல்லை உங்கள் முகத்தை பார்ப்பாங்க, அப்படி இல்லைன்னா சீட்டை பார்ப்பாங்க, குறைஞ்சபட்சம் உங்கள் பேரையாவது கேட்பாங்க. இது குறி சொல்லுதல். இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு பெரிய விஷயமா அவருங்க அப்படியே நான் போய் உக்காடுறேன், என் முகத்தை நீ உட்கார வேண்டாம், நீ வரும்போதே சொல்லுவான், ஒருத்தன் 50 பேர் அனுப்பிச்சிருக்கிறான் என்னை பிடிக்கிறதுக்கு அப்படின்னு வர்றதுக்கு முன்னாடியே சொல்லுவான். வரும்போதே இயேசு சொல்லுவார், இதோ கபடமற்ற உத்தம இஸ்ரவேல ஒருத்தன் வராம்பர். அவன் கேட்பான், எப்படி சொன்னீங்க? ஏ இப்போ இல்லடா, நீ அத்தி மரத்துக்கு கீழே இருக்கும்போதே உன்னை நான் பார்த்துட்டேன், உன்னை பார்க்கறதுக்கு முன்னாடியே நீ யாருன்னு எனக்கு தெரியும். இதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசனம். இப்போ நீங்கள் எல்லாருமே இப்போ எப்படி ஆயிட்டீங்கன்னா குறி சொல்கிறவனை தேடுனுங்கிறீங்க. இப்போ நீங்கள் தேடுறீங்களோ இல்லையோ, வீட்டுக்கு வராங்க. இப்போ ஜனவரி மாதமா எப்படியும் எங்களுக்கு தெரியாமல் ஒரு 2-3 பேர் வந்திருப்பாங்க. நிறைய அண்ணனுக்கு நம்பிக்கை இருக்கும், அவர் சொல்லுவார் எங்கள் விசுவாசி வீட்டுக்கு அப்படிலாம் வரமாட்டாங்கன்னு. எனக்கு எப்பவுமே நம்பிக்கை கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டுக்கே 3 பேர் வருவாங்க. நான் வச்சு நான் பார்க்கத்தானே சொல்ல முடியும். எங்கள் வீட்டுக்கு ஒரு கிளி ஒன்று வரும் ஒவ்வொரு ஜனவரி மாதமும். அந்த கிளி என்ன பண்ணுன்னா வாக்குத்தத்த அட்டையை திருப்பிக்கிட்டு வரும். திருப்பிக்கிட்டு வருதுன்னா என்னென்னு கேட்குறீங்களா? நேராக கொடுக்காது, தலைகீழ வச்சுருக்கோம் இப்படி தெரியாமல். என்னன்னு கேட்டேன் ஒரு நாள், நீங்கள் கண்ணை மூடின்னு ஒன்று எடுங்கோ, அதான் இந்த வருஷம் வாக்குத்தத்தம். இப்படி ஒரு வாக்குத்தத்தம் நீங்கள் லைஃப்பில் பார்த்துருக்க மாட்டீங்க. இவங்களெல்லாம் யார் கூப்பிட்டா? உங்களுக்கு ஒரு சபை இருக்குது, உங்களுக்கு ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாரு, உங்களுக்கு இங்கே வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க, அதோட முடிஞ்சு போச்சு தானே. உங்களுக்கு 100 பேர் வந்து வீட்டில் வாக்குத்தத்தம் கொடுத்தாலும் சந்தோஷம் இல்லை? எல்லாரும் வந்து இப்போ நான் இங்கே சபையில் ஒரு கேலண்டர் கொடுக்குறோம். எது கொடுக்குறோம்? நீங்கள் ஜெபம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கும் கொடுக்குறோம். ஆளாளுக்கு கேலண்டர் தூக்கிட்டு வராங்க, ஆளாளுக்கு வாக்குத்தத்த அட்டை தூக்கிட்டு வராங்க. நீங்களும் என்ன பண்ணுறீங்க? அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு காப்பியை கொடுத்தோன்னே அவங்க கண்ணை மூடி என்ன சொல்கிறாங்க? ஒரு ஜபம். ஜபத்தில் என்ன சொல்கிறாங்க? ஒரு தீர்க்க தரிசனம். உங்களுக்கு கேட்கறதுக்கு எப்படி இருக்குது? நம்ம பாஸ்டர் சர்ச்சில் திட்டுறாரு, லேட்டாக வந்தால் திட்டுறாரு. பாருங்க, இப்போ டோர் டெலிவரி வாக்குத்தத்தம், ஸ்விக்கி மாதிரி வீட்டுக்கே வருது. அவர் வந்து என்ன சொல்கிறாரு? இந்த வருடம் உங்களை பலுகி பெருக பண்ணுவார். போன வருஷம் என்ன இழைச்சி போயா இருந்தீங்க, வருஷா வருஷம் பலுகி பெருகி தானே போகிறீங்க. டாக்டரே கூப்பிட்டு சொல்கிறாரு, கொஞ்சம் இழைச்சிருங்க. உங்களுக்கு கேட்கறதுக்கு எப்படி இருக்கு? நான் என்ன சொல்கிறேன், அந்த ஆசீர்வாதம் அப்படியே பழிச்சா உங்களுக்கு ஓகேவா? பலுகி பெருக பண்ணுவார். ஜெபம் முடிக்கும்போது நீங்கள் அப்படியே பறந்து இப்படி 28 இருக்கிற இடுப்பு சைஸ் 42 ஆகி முன்னும் பின்னுமாக ஆசீர்வதிப்பாருன்னா வயிறும் இதுவுமா ஆய் அப்படி நின்று, என்ன பாஸ்டர் இப்படி பண்ணிட்டீங்க? நம்ம என்ன சொல்ல போகிறோம்? அப்போ உங்களுக்கு எது ஆசீர்வாதம்னு தெரில, எவன் ஆசீர்வாதம் கொடுக்குறவனும் தெரில, யார் கண்ணை மூடி எதை சொன்னாலும் சோத்திர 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 சோத்திர. நான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. நீங்கள் தீர்க்க தரிசனம் கேட்கிறவர்கள் அல்ல, நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்கள். நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் 10 வருஷம் ஆகி போய் இன்னும் போய் தலையை குனிஞ்சு நிற்கிறீங்க. எங்கே ஒரு மீட்டிங்க்கு போனாலும் ஏதாவது ஸ்பெஷல் மீட்டிங் போனால் உடனே குடு குடுன்னு ஓடி வர்றது முன்னாடி என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். நான் யாருக்குமே பண்ண மாட்டேன், நிஜமாக தான் சேஃப் எனக்கு. முன்னாடி வந்து நின்னோடனே கேட்பேன், எதுக்கு ஜெபம் பண்ணணும்? ஜெபம்னா என்ன? இப்போ நான் பண்ண போகிறேன், யார் கேட்க போகிறா? நான் பண்ணுற ஜெபத்தை யார் கேட்க போகிறா? தேவன் கேட்க போகிறாரு. இப்போ அதுக்கு அவர் என்ன பண்ணணும்? பதில் கொடுக்கணும்ல. அப்போ இந்த அம்மா என்ன கொடுக்கணும் எனக்கு? ஜப குறிப்புன்னு ஒன்று கொடுக்கணும்ல. வந்து நின்ன உடனே என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். எதுக்கு ஜெபம் பண்ணணும்? சும்மா தான். என்ன விட்டுருங்க, நான் ஒரு வேலை வெட்டி இல்லாதவன். இயேசுநாதர் என்ன நினைப்பார்? ஆண்டவரே சோத்திரம், சர்வ வல்லமையுள்ள தேவன். டேய் நிறுத்துறா, அதுக்கு என்ன வேணும்னு கேளு முதல்ல. என்னம்மா வேணும்? சும்மா தான். போ சொல்கிறா, பரலோகத்தில் வேலை இல்லைன்னு சும்மா வந்து. ஏன்னா எந்த ஊழியக்காரனா பார்த்தாலும் தலை கொடுக்குற கூட்டம் ஒன்று இருக்கு. அவர் வந்து நம்மளை தொட்டுட்டா போதும். ஏன் எதுக்கு உங்களை நாங்கள் தொடரணும்? இப்போ நீங்களே ஆசீர்வாதங்க. சர்வ வல்லமை உள்ள பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே தங்கி வாசம் பண்ணுகிறார். உங்களுக்கு இப்போ உங்களை பத்தியே தெரிய மாட்டேங்குது, அதான் பிரச்சனையே. இப்போ நீங்க ஆவிக்குள்ளாகி இப்போ ஆவிக்குள்ளாகிற அனுபவம் தான் என்ன வரும்? இப்போ பரிசுத்த ஆவியை பெற்றீங்க, மகத்துவங்களை பேசுறோம், இதுக்கே நீங்க பிரமிச்சு போறீங்க. அப்படி பேசுற ஊழியக்காரர் உங்களுக்கு தேவனுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போறாரு. இன்னும் சொல்ல போனா இப்போ ஒரு புது வார்த்தை ஒன்று இருக்கு, வர்றவங்களாம் திட்டி அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன். அதனால தான் மீட்டிங்கும் கூப்பிட மாட்டான் போல இனிமேட்டு. நம்மளை போற இடத்துலலாம் நான் உங்க ஃபேன், எப்போ ஏசியா மாறுவீங்கன்னு கேட்டேன். ஊழியக்காரனுக்கு என்ன ஃபேனு? ஊழியக்காரன்னா என்ன அர்த்தம்? இங்கிலீஷில் சர்வன்ட் ஆஃப் காட், வேலைக்காரன் அர்த்தம். நான் தேவன் விட்டு வேலைக்காரன், அவள் தானே. அதோட நிறுத்திடுங்க. உங்களுக்கு என்ன பழக்கம்னா, இந்த தாசில்தார் ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா மரியாதை யாருக்கு?
தாசில்தார் ஆஃபீஸ் போயிருக்கீங்களா? போயிருக்கீங்களா இல்லையா? சும்மா சொல்லுங்கள். நேற்றே சொல்லியிருக்கிறேன், என்ன பண்ணோம்? தாசில்தார் ஆஃபீஸுக்கு போனால் யாருக்கு மரியாதை? வெளியே இருக்கிற பியூனுக்கு. உள்ளகிற தாசில்தாருக்குலாம் அவ்வளோ மரியாதைலாம் இல்லை, வெளியே இருக்கிற பியூனுக்கு தான். தாசில்தார்கிட்ட போயிட்டு சார் முடிச்சு கொடுங்க சார்னு கேட்க முடியாது. வெளியே இருக்க பியூன்கிட்ட கேட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். நீங்கள் உங்களுக்கு அந்த பழக்கம் இப்போ இங்கே இருக்குது. நான் யார்? ராஜா வீட்டு பியூன். நீங்கள் காய்கறி வாங்கி கொடுக்குறோம் பின்னாடியே போகிறீங்க. எப்படியாவது பார்த்து முடிச்சு கொடுத்துருங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ஜெபம் பண்ணால் கர்த்தர் கண்டிப்பாக கேட்பார். பிஏ கிட்ட சொல்லல, நீங்கள் நினச்சா கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துடலாம். அந்த பழக்கம் அப்படியே இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், என்னை விட்டுருங்க, என்ன இல்லை எல்லா ஊழியக்காரனையும் விட்டுருங்க, நேராக போங்க, முழங்கால் போடுங்க. உங்களுக்கு ராஜாவையே தெரியும். ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நேராக போய் அப்பா கிட்டே மடியில் உட்காருங்க. அதையும் தாண்டி எனக்கு பைபிளில் ஒன்று தெரியல, எனக்கு ஜெபம் பண்ணல, எனக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு ஊழியக்காரர் கொடுத்துருக்குறோம். நைட் 2 மணிக்கு கூப்பிடுங்க. எதுக்கு பாஸ்டர் கொடுத்துருக்குறோம்? நைட் 2 மணிக்கு கூப்பிடுங்க. நெஞ்சில் ஆட்டோ ஓடுற மாதிரி இருக்கு பாஸ்டர். சிலர்லாம் கூப்பிடுவான். நெஞ்சில் திங்க தெரியாமல் திங்கிறது. நைட்டு எதை போட்டாலும் என்ன மாதிரி தான், எதையும் சாப்பிட மாட்டேன்னு முடிவெடுக்கிறது. கோழிக்காலை பார்த்தோன்னே சரி இருக்கட்டும், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிடுவோம், நாளையிலேருந்து என்ன செஞ்சிருவோம். இந்த மாதிரி நிறைய நாள் பின்னாடி ஒருத்தர் சிரிக்கிறார், எங்கள் சகோதரர் ஒருத்தர். எதுக்கு என்ன பாருங்க, உடனே சகோதரர் யாரான்னு பின்னாடி பார்க்குறாங்க. கவனிங்க, நம்ம அந்த மாதிரி நம்ம உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பியூனை பிடிச்சிக்கிறது, அந்த ஆளை பிடிச்சிக்கிட்டு எப்படியாவது சுகமாக. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் போங்க, ஆண்டவர் உங்களுக்கு பதில் தருவார். உங்களுக்கு வேற ஏதாவது தேவைன்னா உங்களுக்கு ஒரு ஊழியக்காரரை கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு, கொடுத்து வச்சிருக்கிறாரு. அவரை கூப்பிடுங்க, அவருக்கு ஃபோன் பண்ணுங்க, அதோட நிறுத்துங்க. நீங்களும் அங்கே தான் போறியா? எல்லாரும் சிலர் வந்து என்கிட்ட ஃபோன் நம்பர் கேட்பாங்க, உங்கள் நம்பர் கொஞ்சம் தரீங்களா? எதுக்கு? இல்லை ஏதாவது டவுட் இருந்தால் கேட்காது, அதுக்கு தானே அவர் இருக்காரு, அவரை கேளுங்க. நான் இப்போ ஃபோன் நம்பர் யாருக்குமே தரதில்லை. இப்போ என்ன பண்ணிட்டேன் தெரியுமா, யாராவது எதாவது கேட்டாங்கன்னா எங்கள் ஆஃபீஸ் நம்பர் கொடுத்துறது. எங்கள் சகோதரர்கள் இருக்கான் பாருங்க, 3 நிமிஷம் தான் மரியாதை, 4வது நிமிஷம் வேறு மாதிரி பேசுவான். எங்கள் ஆட்கள்லாம் பயங்கரம். இப்போ அவங்க எங்கிட்ட சொல்கிறாங்க, முடியல பிரதர், ஒருத்தரும் 15 நிமிஷம் பேசுகிறானாவான். ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி என்ன செய்கிறாங்க, 15 நிமிஷம் பேச. இந்த இதுக்கு தான் நான் பேசுறது இல்லை. ஒரு ஆள்கிட்ட பேச ஆரம்பித்தோம்னா 15 நிமிஷம் 20 நிமிஷம். முந்தா நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணிட்டாரு, நான் அட்டன் பண்ணிட்டேன் ஆஃபீஸில். ஹலோ, யார் பேசுகிறீங்க? ஜெகன் பேசுகிறேன். ஐயோ ஜெகன் பிரதரோ? இந்த டிவிலெல்லாம் சூப்பர் சிங்கர்லாம் பேசுவாங்க பார்த்துங்க, நீங்களா பேசுகிறீங்க, உங்ககிட்ட பேசுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி என்ன விஷயமா ஃபோன் பண்ண, உங்ககிட்ட பேசுனது மறந்தே போச்சு, வச்சிரு.
விசுவாசி இப்போ எப்படி ஆயிடுச்சு ஊழியக்காரனு? அப்படி HERO WORSHIP அதெல்லாம் பண்ணாதீங்க, தப்பு. நமக்கு இருக்கிற ஒரே ஹீரோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. நான் என்ன மட்டுமே சொல்லலை, எங்கேயுமே போவாதீங்க. உங்களுக்கு ஒரு சர்ச் இருக்கு, ஒரு ஊழியக்காரர் இருக்கார், அதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. நீங்க தேவன்கிட்ட போங்க. There is no mediators in the New Testament church. புதிய ஏற்பாட்டில் உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவில் யார் கிடையாது? பிரதான ஆசாரியன்னு ஒருத்தன் கிடையாது. நாங்கள் எல்லாருமே அவரிடத்துல உங்களை சேர்த்து விடுவதற்காக வழியில் நிற்கக்கூடியவர்கள். நீங்கள் எப்படி அவங்ககிட்ட போய் சேரணும்னு சொல்லி கொடுக்குறவங்க.